நேயர்களே, இன்றைக்கி நான் உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே விற்பனைக்கு வந்திருக்குங்க, நம்ம ஈரோடு மாவட்டத்திலங்க. அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் உங்களை முழுமையாக வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துருவோங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்திலங்க, கவுந்தப்பாடியிலிருந்து ஈரோடு போகிற வழியிலைங்க, போகிற ரோட்லிங்க செம்புத்தான் பாளையம் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து முந்நூறு அடி தொலைவில் தாங்க இந்த நாலாயிரத்தி நூற்றி ரெண்டு சதுரடி அளவுள்ள ஒன்பது சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அடிங்க. நாலாயிரத்தி நூற்றி ரெண்டு சதுரடி இல்லைங்களா? சென்ட் கணக்கில் போட்டிங்கன்னா ஒம்பது புள்ளி நாலு அந்த மாதிரி வருதுங்க. ரொம்ப அருமையான மெயின் ஏரியாவில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணலாங்க தாராளமாக. இல்லை நீங்கள் வீடு கட்டுறதுனாலும் தாராளமாக கட்டலாங்க. நல்லா நியாயமான விலையில தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சென்ட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.